கார்த்தி
நான் கார்த்தியல், என் பேர் வேலு.
சரி, எந்தி வேலு சாப்பிடுவோம்.
வேலு.
என் வாழ்க்கைய சோனா
ம்?
இந்த வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க.
என்ன வேலு, அவளுக்காக நீ சாப்பிடாம இருக்க வேலு?
ஏ
அவளுக்காக சாப்பிடாம இல்லை, நான் குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ.
எனக்கு பசிக்கிறேன்.
இந்த நிலை மாறுமோ, கண்கலங்கி பாடும்.
இரு, நான் சாப்பாடு கொண்டு வரேன் சரியா? ரெண்டு வாய் சாப்பிட்டு படு.
எனக்கு சோறெல்லாம் வேணாம்.
ரெண்டே வாய் மட்டும்.
என் வாழ்க்கையை நீ எப்படியாவது காப்பாத்து.
எப்படி காப்பாத்துறது? ஏன் தான்
நான் காப்பாத்தி விடுறேன் வேலு, நீ
காப்பாத்து.
நீ என்னத்த காப்பாத்துற?
கவலாமலாம இரு சரியா?
தாலி கட்டி என் கூட வாழ்ந்துருக்கான், அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது.
அதுக்கு கொடுமைப்படுத்திக்கிட்டே கிடப்பியா அவனை?
இப்ப மதியம்
நான் என்ன கொடுமைப்படுத்தினேன்? என்ன கொடுமைப்படுத்தி எதுக்கு குடிச்சா அன்னைக்கு?
மதியம் தாலியே இப்ப கலட்டுனா என்னால பொறுக்க முடியாது.
ஆ. ம்
தாலிய கழட்டிட்டா என் வாழ்க்கை போச்சு.
ம். நீ எதுக்குல பொசுக்கு பொசுக்குன்னு தாலியை கழட்டுவ?
நான் தாலியை கழுத்துல கழுத்துல தானே கிடக்கு இப்ப.
ஆ.
மதியம் உன் தம்பி சாட்சிக்கு இருக்கான், கூப்பிடவா?
எங்க அவனை கூப்பிடு.
இரு வேலு, நான் சாப்பாடு கொண்டு வரேன், ரெண்டு வாய் சாப்பிடு.
நான் தாலியை கழட்டினது ஆதாரம் ப்ரூஃப் கொடுப்பா, வீடியோ வச்சிருப்பி எதா இருந்தாலும்.
எல்லாத்துக்கும் வீடியோவா?
எந்த வேலு சாப்பிடுவோம்.
ஏய் சட்னியை வச்சு நல்லா கார சட்னி அங்கே கிண்ணத்துல இருந்துச்சு பாரு, தனியாக எடுத்து.
இந்த சட்னி தானே அவனே படுத்து கிடக்கியான் சாப்பிடாம.
ஆ
ரெண்டு வாய்.
நான் நல்லா சாப்பிட்டுட்டாங்க பாரு, நல்லா தெம்பா.
நீ நல்லா சாப்பிட்ட, அவன் சாப்பிட்டானா?
அவன் ஃபோன் பண்ணும்போதே ஒரு மாதிரி குடிச்சது மாதிரி தெரிஞ்சிச்சுல, அதனால தான் நான் வயிறு ஃபுல்லாக குடிச்சிட்டேன்.
ஆ.
இந்த மேக்கப்லாம் போட்டு உட்காந்துருக்கேன். எப்படியும் அடிப்பான் வீடியோ எடுப்பான்னு தெரியும். மினிக்கிட்டுனாவது உட்காந்துக்கோமே, ஃப்ரேம்லனாவது அழகா தெரியுமே.
ஆ. இந்த வேலு அப்படியே வாங்கு வேலு, நாக்கு பெருசா வருது. குடிக்க உனக்கு இந்த பழக்கமே இல்லை இல்ல வேலு. ஏன் வேலு இப்படி பண்ற?
எனக்கு போதும்.
போதுமா? என்ன ஒரு வாய் சாப்பிடு.
கார்த்தி உனக்கெல்லாம் வேலு, ஊருக்கும் வேலு, ஆனா எனக்கு மட்டும் கார்த்தியா வளர்ந்துட்டான்.
ம். எங்களுக்கு நான் செல்ல பேரு வேலு தான்.
ஏ அவன் என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான்.
அப்படியெல்லாம் இல்லை, அவன் செல்ல பேரு நாங்க எல்லாருமே குடும்பமே வேலுன்னு தான் கூப்பிடுவோம். அந்த பேர் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
செல்ல பையன் நானு.
சாப்பிட்டியா?
வேலைக்கே போகாம எங்க மாமா வீட்டுல உக்காந்து திண்டவன் நானு.
நான் மட்டும் என்ன வேலைக்கு அனுப்புறான்? வேலைக்கு போன ஆறாயிரம் நேற்று கொடுத்தல.
குடிக்காம நல்லா ஹாயா ஊரை சுத்திட்டு விதவிதமா திம்பேன்.
அப்படின்னாலும் ஒரு பொட்டு கூட அவன் குடிக்க மாட்டான். அப்படி மன உளைச்சலே படுத்தாதவனை.
இங்கே என்ன நான் ஒண்ணுமே பண்ணல. பயிறு பயிறு குடிச்சு குடிச்சு வயிறு தின்னு தின்னு வயிறு பாரு எவ்வளோ பேசுனேன்.
அப் தாலி உய்யாம கலட்டாத சரியா? பாவம். ம்.
அவ்வளோதான், என் வாழ்க்கையே முடிச்சுட்டாங்க.
ம் ம்.
ம்.